ஹாய், வணக்கம் மக்களே. இது RUDHRAN 2.0 சேனலுக்காக உங்கள் மூர்த்தி. மக்களே, இப்போ நம்ம வந்து ஒரு பெரிய விஷயம் ஒன்று சொல்ல போகிறோம். அதாவது நீண்ட நாட்களுக்கு அப்புறம் வந்து உங்களை வந்து சந்திக்கிறதுல வந்து எங்கள் ருத்ரன் சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது மக்களே, அதாவது 6 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, பெண்களுக்கு எதிராக வந்து நடைபெற்ற வன்கொடுமையெல்லாம் வந்து கேள்விப்பட்டு வந்து நாடே கொதிச்சு போயிருந்தது. ஸோ அப்போ வந்து அதில் ஒரு முக்கியமான வந்து அப்பத்திய ஆளுங்கட்சி புள்ளிகள் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. அதனுடைய வீடியோவை வந்து நம்ம நக்கீரன் வந்து புலனாய்வு பண்ணி நம்ம நக்கீரன் ரிப்போர்ட்டர் வந்து அருள் என்பவர் வந்து அதை வெளிக்கொண்டாடுறாரு. அப்போ வந்து அவரை வந்து ஒரு ஆளுங்கட்சியினரால் அதில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கிறவங்களால மிரட்டப்படுறாங்க. அதை வந்து தைரியமாக நிறைய வீடியோக்கள் வருது, அதெல்லாம் வந்து வெளியே எடுத்துகிட்டு வரோம். அதாவது அந்த புலனாய்வில் வந்து நக்கீரன் வந்து தைரியமாக வந்து அதை வந்து களமாடிச்சு. அதில் வந்து நம்மளுடைய சிறப்பு நிருபராக வந்து பிரகாஷ் என்பவரும் அதில் வந்து களமிறங்கினார். இது வந்து நக்கீரனுக்கான கிடைத்த வெற்றி. இந்த தீர்ப்பு 6 வருஷம் கழித்து இந்த 2025 மே மாதம் 13ஆம் தேதி சிறப்பு நீதிபதி மகிழா நீதிபதி நந்தினி தேவி, அதாவது இவங்க பேரை பார்த்தீங்கன்னா வரலாற்று சிறப்பு மிக்க பேராக இருக்கும். அதனால வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை வழங்கினாங்க. அதாவது 9 பேருக்கு குற்றம் சாட்டப்பட்ட 9 பேருக்கும் அதாவது தண்டனை, ஆயுள் தண்டனையிலே 2-3 தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது A1க்கு தான் வந்து நிறைய தண்டனை கொடுக்கணும்னு எதிர்பார்த்த நிலைமையில இவங்க வந்து தீர்ப்பை வந்து உண்மையில நீதியை வந்து பகுத்து ஆராய்ந்து இந்த ஒரு சிறப்பு மிக்க தீர்ப்பை சொல்லியிருக்கிறாங்க. இதை பத்தி அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்கள் நிறைய வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. முதற்கண் எங்க RUDHRAN 2.0 channel வந்து நக்கீரனில் வந்து இந்த சிறப்புல தானும் பங்கேற்கிறதில் பெருமை அடைகிறது. Hats off Nakkheeran Gopal Anna and hats off Nakkheeran team. அனைவருக்குமே இது வந்து ஒரு முழுமையான வந்து வெற்றின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா எப்படி இந்த தீர்ப்பை வந்து இவங்க வெளிக்கொண்டாடுறாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு சிறப்பாக கவனம் செலுத்தி ஒரு 6 வருஷம் ஃபாலோ பண்ணிட்டு நக்கீரன் டீம் வந்து 6 வருஷம் ஃபாலோ பண்ணி இந்த ஒரு தீர்ப்பை வந்து வெளிவரத்துக்கு ஒரு முதல் காரணமாக நக்கீரன் இருந்தது. ஸோ எவ்வளோ பாராட்டினாலும் தகும், அதுவும் குறிப்பாக நக்கீரன் கோபாலனுக்கு உண்மையிலே RUDHRAN 2.0 channel கடமைப்பட்டிருக்குது. அவரால் தான் இந்த RUDHRAN 2.0 அலுவலகம் வந்து திறக்கப்பட்டு இன்று வந்து சிறப்பாக போயிட்டுருக்குது. நடுவில் கொஞ்சம் நக்கீரனுடைய இந்த வெற்றியில தான் நாங்கள் வந்து உள்ள வெளியே வரோம். இதனை பற்றி வந்து முழுமையான விஷயத்த இன்னும் சொல்லுவோம் இந்த தீர்ப்பை பற்றி. ஏன்னா நக்கீரன் கோபாலனை வந்து அவ்வளோ செதுக்கி செதுக்கி சொல்லியிருக்காரு. எல்லா சேனல்லையும் பேட்டி வந்திருக்குது, நிறைய பேர் பாராட்டியிருக்காங்க. அந்த பாராட்டுறதுல நம்மளும் ஒரு பங்கேற்பதில் பெருமை அடைகிறோம். இந்த தீர்ப்பையும் இந்த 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 தீர்ப்பு கிடைச்சதுக்கான ஒரு நக்கீரன் கடந்து வந்த பாதையை வந்து நம்ம வந்து முழுமையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதாவது நக்கீரனுக்கு வந்து இது இந்த 38 ஆண்டு கால வரலாறுல வந்து நக்கீரன் கடந்து வந்த பாதை வந்து மிக மிக அதிகம். அது வீரப்பனா இருக்கட்டும், அப்புறம் சங்கராச்சாரியாராக இருக்கட்டும், வேற நிறைய விஷயங்கள்ல வந்து இந்த மாதிரி வெற்றி ஒரு பரபரப்பான தீர்ப்பு வந்து நம்ம திறப்பினும் குற்றம் குற்றமே என்ற வார்த்தைக்கேற்ப செயல்படக்கூடிய நக்கீரன் கோபால் அண்ணனை எங்கள் RUDHRAN 2.0 channel வந்து பெருசாக பாராட்டுது. வந்து அவருக்கு பாராட்டுன்றது வந்து அவருக்கு வந்து சர்வசாதாரணம். அதாவது அந்த காலத்திலேருந்து எடுத்துக்கிட்டால் இந்த 38 ஆண்டு கால வரலாறுல வந்து அவருக்கு வந்து சோதனை வந்து நிறைய பார்த்துருக்காரு. அவர் பொடாலெல்லாம் வந்து உள்ளே இருந்திருக்காரு. வீரப்பன் எபிசோடில் வந்து அவர் மேலேயே குற்றம் சாட்டி அவரே பொடாலெல்லாம் போட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நக்கீரன் வந்து விலை கொடுத்தது அதிகம்னு சொல்லலாம். இதனுடைய இன்ச் பை இன்ச்சாக சொல்லியிருப்பார் அவர் நக்கீரன் கோபாலன் வந்து இந்த இன்வெஸ்டிகேஷன் எப்படிலாம் போச்சு, இவருக்கு எப்படி சம்மன் அனுப்பிச்சு, அதாவது 2 பெண் போலீஸ் அதிகாரிகள், அதுலேயும் வந்து ஒருத்தவங்க வந்து ரொம்ப ஃபேமஸானவங்க, அந்த காலத்து தலைவர் கக்கனுடைய பேத்தி என்று சொல்லக்கூடியவங்க, அவங்க எப்படிலாம் டார்ச்சர் பண்ணாங்க, எப்படி இந்த வீடியோலாம் போட்டீங்க, எப்படி கிடைச்சதுன்னு இவர் மேலேயே வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த தீர்ப்பு வர்றதுக்கு முக்கிய காரணம் நக்கீரன்ன்ற வந்து நம்ம பெருமையோட சொல்லிக்கலாம். எப்படின்னு சொன்னோன்னா அந்த சிபிஐ என்கொயரியில் வந்து நக்கீரனும் பங்கேற்று அவங்களும் ஒரு மனு போட்டாங்கன்றதை நம்ம வந்து பெருமையோட சொல்லிக் கொள்கிறோம். ஸோ மீண்டும் ஒரு நிகழ்வுகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்புடன் உங்கள் மூர்த்தி.